அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் தீன் ஒலி என்ற சிறப்பான நிகழ்ச்சி இப்பொழுது ஆரம்பமாகிறது. கேள்விகளுடன் ஆவலாய் காத்திருக்கும் அன்பான நேயர்களே, உங்கள் அனைவரையும் இந்த நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறது மனமகிழ்ச்சி அடைகிறேன். உங்களது மார்க்க கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் விரிவான தெளிவான விளக்கங்களை தருவதற்காக இங்கு வருகை தந்திருக்கும் அன்பிற்கும் கண்ணியத்திற்கும் உரிய பிலாலியா அரபுக் கல்லூரியின் பேராசிரியரும் மெளலானா மெளலவி அல்ஹாஜ் முஹம்மது அலி பிலாலி ஹசரத் அவர்களையும் நிகழ்ச்சிக்கு வரவேற்பதில் மனமகிழ்ச்சி அடைகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.
நிகழ்ச்சியினுடைய முதல் நேயர் என்ன கேள்வியோடு வராருன்னு பார்க்கலாம். ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும். ஹலோ
வலைக்கம் சலாம்.
ஜி, உங்க டிவி வால்யூம் கம்மி பண்ணிடுங்க. கம்மி பண்ணிட்டீங்களா? அந்த நேயருடைய அழைப்பு துண்டிக்கப்பட்டிருக்கிறது. அடுத்த நேயர் யார் இருக்கான்னு பார்க்கலாம். அன்பார்ந்த நேயர்களே, கால் பண்றவங்க தயவுசெய்து டிவியோட வால்யூம் கம்மி பண்ணிட்டு கால் பண்ணிடுங்க, இல்லைன்னா கால் கட் ஆயிரும். நிகழ்ச்சியினுடைய அடுத்த நேயர் யாருன்னு பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும். நாங்கள் பள்ளப்ப நாங்கள் பள்ளப்பட்டியிலேருந்து பேசுகிறோங்க.
அலைக்கும். உங்க பேர் சொல்லுங்கம்மா.
நாங்கள் ஆபிதா பனு பேசுகிறோம்.
சரிம்மா, உங்களோட கேள்வியை கேளுங்க, ஹசரத் இருக்காங்க விளக்கம் தருவதற்கு இன்ஷா அல்லாஹ்.
எங்கள் என் தாயோட தந்தைக்கு வந்து ரெண்டு தாரம்.
ம்
அந்த ஆனால் அவங்க ஃபர்ஸ்ட் த தாரத்துக்கு வந்து நிறையா சொத்துங்கெல்லாம் கொடுத்துருக்காங்க.
ம்
அதை வந்து அந்த சொத்துங்களெல்லாம் அந்த ரெண்டாம் தாரத்து பிள்ளைங்க தான் அனுபவிச்சாங்க.
ம்
அப்ப வந்து எங்க தாய்ங்கெல்லாம் வந்து சின்ன பிள்ளையா இருந்தனால அதை விட்டுட்டாங்க. இப்ப அதை கேட்கலாமா? அதை பத்தின விளக்கம் கொஞ்சம் தேவை.
சரிம்மா, நிகழ்ச்சியை தொடர்ந்து பாருங்க. இன்ஷா அல்லாஹ் ஹசரத் அவங்க அதற்கான விளக்கத்தை தருவாங்க.
அதாவது இவங்க தாயுடைய தந்தை, இவங்களுடைய பாட்டனார் தாத்தா. அதாவது சகோதரி என்ன கேள்வி கேட்குறாங்கன்னு சொன்னால், இப்போ அந்த சகோதரியுடைய தாத்தா அவங்களுக்கு வந்து ரெண்டு மனைவி. அவங்க சொ அவங்க என்ன செஞ்சாங்கன்னா, முத மனைவிக்கு உண்டான பிள்ளைகளுக்கு நிறைய சொத்து கொடுத்துட்டாங்க. இப்போ அவங்களுடைய ரெண்டாம் தாரம் சம்பந்தமான பிள்ளைகளுக்கு வந்து அதிகமான சொத்து போகலை. இப்போ நாங்கள் வந்து அவங்களுடைய பேர பிள்ளைகளாக இருக்கக்கூடிய நாங்கள் அல்லது அவங்களுடைய தாய், இவங்க வந்து அந்த உரிமையை வந்து போய் கேட்கலாமா அப்படின்னு சொல்லி இந்த சகோதரி கேட்குறாங்க. இது ஒரு சொத்துரிமை சம்பந்தமான ஒரு சட்டம். அப்போது இஸ்லாத்தினுடைய சொத்துரிமை சட்டம் என்னங்கிறத முதல்ல விளங்கினா தான், அதனுடைய அந்த பேசிக் கான்செப்ட் என்னன்றது விளங்கினா தான் நம்ம என்ன செய்ய முடியும், இந்த கேள்விக்குண்டான தெளிவான பதிலை புரிய முடியும். இப்போ பொதுவாக வந்து ஒரு ஆள் இறந்து போயிட்டாங்க, ஒரு ஆள் மௌத்தா போயிட்டாங்க. மௌத்தா போனவங்களுக்கு உண்டான சொத்து வந்து ரெண்டு வகையாக பிரிக்கலாம். ஒன்று பங்கு, பங்கு வைக்கிறது, one by two, two one by four, நாலில் ஒன்று, ரெண்டில் ஒன்றுன்னு இப்படி பங்கு ரீதியாக கொடுக்கணும். இன்னொன்று வந்து பங்கு வச்சது போக மீதி உண்டான எல்லா சொத்தையும் எடுத்துக்கிறதுக்கு தகுதியான ரெண்டு வகையான நபர்கள் இருக்கிறாங்க. முதல்ல ஒரு மையத்து இறந்த பிறகு ஒரு சில வேலைகளை செய்யணும். என்னன்னு கேட்டால், முதல்ல அந்த மையத்து மேலே கடமையாக இருக்கக்கூடிய கடன்களை முதல்ல முடிச்சிடணும். அதுக்கு பிறகு அந்த மையத்தினுடைய கஃன் மற்ற செலவுகள் ஏதாவது அதையும் வந்து அந்த சொத்துலேருந்து எடுத்து முடிச்சுட்டு, இந்த மையத்தை யாருக்காவது உயில் எழுதி வச்சிருந்தா, அதாவது யாருக்காவது நான் இவருக்கு சொத்து எழுதி தரேன்னு உயில் எழுதி வச்சிருந்தா மூணுல ஒரு பங்கு சொத்தை என்ன செய்யணும்னா எடுத்து அந்த மையத்தை யாருக்கு உயில் எழுதி வச்சிருக்கிறாங்களோ அல்லது யாரு பேர்ல சொத்து கொடுக்கணும்னு விரும்புறாங்களோ அவங்களுக்கு மூணுல ஒரு பங்கை என்ன செஞ்சிடலாம், கொடுத்துட்டு மீதி உள்ள சொத்தை தான் பங்கு பிரிக்கணும். இப்ப ஆண் மையத்தாக இருக்கிறாங்க. இப்ப இவங்க சொன்னது வந்து தாத்தா ரெண்டு மனைவின்னு சொல்லி இருக்கிறாங்க. ஆண் மையத்தாக இருக்கக்கூடியவர்களுக்கு வந்து அவங்க மௌத்தா போயிட்டாங்கன்னா அவங்க சொத்தை எப்படி பிரிக்கணும் அப்படின்னு சொன்னா, மனைவி மனைவிக்கு எவ்வளோ அப்படி பங்கு அப்படின்னு சொன்னா, பிள்ளைகள் இருந்தாங்க அப்படின்னு சொன்னா, இறந்து போனவருடைய அவருடைய பிள்ளைகள் இருந்தாங்கன்னு சொன்னா மனைவிக்கு எட்டுல ஒரு பங்கு கொடுக்கணும். பிள்ளைகள் இருந்தாங்க, ஒருத்தர் மௌத்தா போயிட்டாரு, அவருக்கு பிள்ளைங்க இருக்கிறாங்க, அவருக்கு மனைவியும் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா மனைவிக்கு எட்டுல ஒரு பங்கு என்ன செய்யணும், சொத்தாக கொடுக்கணும். பிள்ளைகள் பார்க்கணும். பிள்ளைகளுக்கு எப்படி சொத்து போகும் அப்படின்னு சொன்னா ஆண் பிள்ளைகள் பெண் பிள்ளைகள் ரெண்டு பேருமே இருக்கலாம். சில நேரங்கள்ல ஆண் பிள்ளைகள் மட்டும் இருப்பாங்க, சில நேரங்கள்ல பெண் பிள்ளைகள் மட்டும் இருப்பாங்க. இப்ப ஆண் பிள்ளைகள் பெண் பிள்ளைகள் இருந்தாங்க, ஒருத்தர் இப்ப அவங்க தாத்தான்னு சொன்னாங்க, அவங்க மௌத்தா போயிட்டாங்க, அவங்களுக்கு ரெண்டு மனைவி, ரெண்டு மனைவிக்கு என்ன செய்யணும், சொத்துல எட்டுல ஒரு பங்கை எடுத்து அதை ரெண்டு பேருக்கும் சரி சமமா டிவைட் பண்ணி என்ன செஞ்சிடணும், கொடுத்துடணும். இது போக அவங்களுடைய பிள்ளைகள் இருந்தாங்கன்னு சொன்னா ஆண் பிள்ளைகள் எத்தனை பேர் பெண் பிள்ளைகள் எத்தனை பேருன்னு சொல்லி அதை கணக்கிட்டு மீதமுண்டான மனைவிக்கு கொடுத்த சொத்து போக எட்டுல ஒரு எட்டா பிரிக்கணும், எட்டுல ஒரு பங்கை கொடுத்துட்டு மீதிமுண்டான சொத்தை எத்தனை பிள்ளைங்க இருக்கிறாங்கன்னு பார்க்கணும். இப்ப உதாரணத்துக்கு வந்து ஒரு ஆம்பளை புள்ள ஒரு பொம்பளை புள்ளன்னு வைங்களேன், மீதி உள்ள சொத்தை மூணா பிரிச்சு மூணா பிரிச்சு ஆம்பளை பிள்ளைக்கு வந்து ரெண்டு பங்கும் பொம்பளை பிள்ளைக்கு ஒரு பங்கும் கொடுக்கணும். இது இஸ்லாமிய சட்டம். அதாவது பிள்ளைகளுடைய கணக்குல எப்படி, ஆம்பளை பிள்ளைங்களுடைய கணக்குல எப்படின்னு வரும்னு சொன்னா இஸ்லாமிய சட்டப்படி லிஸ்ஸக்கரு மிஸ்லு ஹவ்வுல் உன்சையைன், ரெண்டு பெண்ணுடைய பங்கு தான் ஒரு ஆணுக்கு அப்படின்னு குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லி காட்டான். அதாவது ஒரு ஆணுக்கு ரெண்டு பங்கும் பெண்ணுக்கு ஒரு பங்கும் இந்த விதத்துல கொடுக்கணும். இப்ப உதாரணமா வந்து ரெண்டு ஆண் பிள்ளை ஒரு பெண் பிள்ளைன்னு வைங்க, ஒரு ஆணுக்கு வந்து ரெண்டு பெண் பிள்ளை கணக்குன்ற அடிப்படையில சொத்தை அந்த ரெண்டு மனைவி கேட்டுல ஒரு பங்கு பிரிச்சு ரெண்டு மனைவி கொடுத்துருவோம். உதாரணமா வந்து சொத்து வந்து எண்பதாயிரம் ரூபான்னு வைங்களேன், உதாரணத்துக்கு ஒரு கணக்கு, எட்டு பங்கா பிரிச்சோம்னாக்கா பத்தாயிரம் ரூபா வரும். பத்தாயிரம் ரூபாய் எடுத்து என்ன செய்யணும், ரெண்டு மனைவிக்கு ஐயாயிரம் ரூபாய் ஐயாயிரம் ரூபாய் டிவைட் பண்ணி கொடுத்துட்டு மீதி வந்து எழுபதாயிரம் ரூபாய் நமக்கு இருக்கு. இந்த எழுபதாயிரத்தை என்ன செய்யணும்னு கேட்டா அவங்களுடைய பிள்ளைகளுக்கு பிரிச்சு கொடுக்கணும். உதாரணத்துக்கு வந்து அவங்க பிள்ளைகள் வந்து மூணு ஆம்பளை புள்ள ஒரு பொம்பளை புள்ள அப்படின்னு சொன்னா ஆம்பளை பிள்ளைக்கு ரெண்டு பங்கு, பொம்பளை பிள்ளைக்கு ஒரு பங்கு. இந்த எழுபதாயிரத்தை வந்து என்ன செய்யணும், மூணு ஆம்பளை பிள்ளைங்கன்னா ஒரு ஆம்பளை பிள்ளைக்கு ரெண்டு பங்குன்னு வச்சீங்கன்னா ஒரு பங்கு பத்தாயிரம், ரெண்டு பங்கு இருபதாயிரம். அப்ப ஒவ்வொரு ஆம்பளை பிள்ளைக்கும் இருபதாயிரம் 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 அறுபதாயிரம், ஒரு பொம்பளை பிள்ளைக்கு பத்தாயிரம். இப்படி வந்து என்ன செய்யணும்னா கணக்கை பிரிச்சு கொடுக்கணும். இவர் உயிரோட இருக்கும் பொழுது, இப்ப இவங்க கேள்வி கேட்டாங்க, இது வந்து இறந்து போன பிறகு நான் சொன்ன சட்டம்.
உயிரோடு இருக்கிறாங்க. இவங்க சொன்ன விஷயம் பிரச்சனை வந்து இவர் உயிரோடு இருக்கிற மாதிரி ஏற்பட்டிருக்கு. இவர் தாத்தா வந்து உயிரோடு இருக்கும்போது மொத மனைவியுடைய பிள்ளைகளுக்கு என்ன செஞ்சுட்டாங்க, சொத்து கொடுத்துருக்குறாங்க. ரெண்டாவது மனைவியுடைய பிள்ளைகளுக்கு சொத்து கொடுக்கல, மொதல் மனைவி பிள்ளைகளுக்கு நிறைய காசு கொடுத்துருக்காங்கன்னு சொன்னா இதை சொத்தாக என்னுடைய தாத்தாவுடைய சொத்து அது எங்களுக்கு வரும்னு சொல்லிட்டு சொத்தாக நம்ம என்ன செய்ய முடியாதுன்னு சொன்னா இஸ்லாமிய அடிப்படையில கேட்க முடியாது. ஏன்னு சொன்னா ஒரு மனிதருடைய சொத்துங்கிறது வந்து அடுத்தவங்களுக்கு எப்போ போகும்னு சொன்னா அவர் இறந்து போன பிறகுதான் போகும். இப்ப எனக்கு சொத்து இருக்கு அப்படின்னு சொன்னா நான் உயிரோடு இருக்கும்போது அந்த சொத்தை நான் யாருக்கு வேணா கொடுக்கலாம், அது என்னுடைய சொத்து, என் பங்கு. நான் யாருக்கு வேணா அன்பளிப்பா கொடுக்கலாம், கடனா கொடுக்கலாம், நான் வந்து ஃப்ரீயா கொடுக்கலாம், யார் வேணா பிசினஸ் டெவலப் பண்றதுக்கு காசு கொடுக்கலாம், என்னுடைய சொத்து. நான் ஏன் என் பணத்தை, என்னோட சொந்தமான பணத்தை அடுத்தவங்களுக்கு கொடுக்குறேன்னு கேட்க முடியாது. இறந்து போன பிறகுதான் இந்த சொத்து பங்கு வைக்கப்படும். உயிரோடு இருக்கும்போது அந்த தாத்தா அவருடைய சொத்தை தன்னுடைய பிள்ளைகளுக்கோ தன்னுடைய மனைவிக்கோ அல்லது வேற யாருக்கோ கொடுத்திருந்தால் அந்த சொத்தை கோர முடியாது. இறந்து விட்ட பிறகு அந்த சொத்தை மொததாரங்கள் முழுக்க எடுத்திருந்தா அந்த சொத்தை என்ன செய்யலாம்? இஸ்லாமிய நான் சொன்ன கணக்குல கணக்கு அடிப்படையில ஆண் பிள்ளைகளா இருந்தால் ரெண்டு பங்கும், பெண் பிள்ளைகளா இருந்தால் ஒரு பங்கும், மனைவியாக இருந்தா என்ன செய்யணும், எட்டுல ஒரு பங்கு, பிள்ளை இருக்கும் பொழுது எட்டுல ஒரு பங்கும் என்ன செய்யணும், அப்படி கோருவதற்கு என்ன செய்யறது அனுமதி இருக்கு. உயிரோடு இருக்கும்போது கொடுத்தா அதை உரிமையாக நம்ம பெறுவதற்கு அனுமதி இல்லை அப்படிங்கிற விஷயத்தை நம்ம விளங்கிக்கிடணும்.
ஹைர், மிக தெளிவான விளக்கம் தந்தீர்கள். அந்த நேயர் பயன்பெற்றுப்பார் நம்புறோம் இன்ஷா அல்லாஹ். நிகழ்ச்சியினுடைய அடுத்த நேயர் என்ன கேள்வியோடு வரான்னு பார்க்கலாம். அந்த நேயருடைய அழைப்பு துண்டிக்கப்பட்டுள்ளது. அடுத்த நேயர் யார் இருக்காருன்னு பார்க்கலாம். ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும். ஹலோ ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும். ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம்.
யார் எங்கேருந்து பேசுறீங்கம்மா?
டிவி வால்யூம் கம்மி பண்ணுங்க.
உங்க டிவி வால்யூம் கம் பண்ணிட்டீங்களா? சரி, உங்க கேள்வியை கேளுங்கம்மா. ஹலோ, அந்த நேயருடைய அழைப்பும் துண்டிக்கப்படுது. அடுத்த நேயர் யார் இருக்காருன்னு பார்க்கலாம். ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும். ஹலோ, சார் வலைக்கும் சலாம்.
ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும். என் பேர் சையத் முகமது.
எங்கேருந்து பேசுறீங்க?
ஆ, கம்போ நகர்ல இருந்து.
சரி, உங்க கேள்வியை கேளுங்க. ஹஸ்ரத் இருக்காங்க விளக்கம் தருவது.
சரி, மெஹராஜுக்கு சென்று வந்த நபிகளார் அல்லாஹுவை கண்கூடாக நேர பார்த்தார்களா?
ம் ம்
அதில் நமது கொள்கையின் விளக்கம் என்ன?
சரி ஹஸ்ரத், நீங்க சரி ஹஸ்ரத் அவங்க அதுக்கான விளக்கத்தை தருவாங்க. நீங்க நிகழ்ச்சியை தொடர்ந்து பாருங்க.
அதாவது இந்த சகோதரர் என்ன கேள்வி கேட்குறாங்கன்னு சொன்னா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மிஅராஜுக்கு போனாங்க, நமக்கு தெரியும். அபூ தாலிப் அவங்க வந்து வஃபாத்தான பிறகு அவங்களுடைய சிறிய தந்தை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுடைய மனைவி, ரொம்ப பிரியமான மனைவி, அவங்க வஃபாத்தான பிறகு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப கவலையில இருக்கிறாங்க.
அப்ப அந்த கவலையை போக்குறதுக்காக வேண்டியும், வரலாற்றில் அப்படிதான் பதிவு செய்யறாங்க, அந்த கவலையை போக்குறதுக்காக வேண்டியும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சில அற்புதமான காட்சிகளை காட்டுறதுக்காக வேண்டியும் ஒரு பெரிய பாக்கியமாக மேராஜுங்கிற ஒரு விண்வெளி பயணத்தை, அதாவது வானத்துக்கு போய் அங்க சில காட்சிகளை கண்டு வரக்கூடிய ஒரு பெரிய பாக்கியத்தை வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரே இரவுல நடத்தி காட்டும்படியான ஒரு அற்புதத்தை அல்லாஹ் கொடுத்தான். இது ரொம்ப பெரிய அற்புதமான சிறப்பு, நாயகத்தினுடைய சிறப்பு. அப்ப அதுல ரசூலுல்லாஹ் போனாங்க, ஏழு வானத்தை கிராஸ் பண்ணாங்க. இங்க இருந்து பைத்துல் மக்தஸுக்கு போயிட்டு பைத்துல் மக்தஸ்ல இருந்து வானத்துக்கு போனாங்க. அதுக்கு இடையில நிறைய காட்சிகள் பார்த்தாங்க. இது நீண்ட சம்பவம். அதுல ஏழு வானத்துல ஏழு நபிமார்களை பார்த்தாங்க. ஒவ்வொரு வானத்திலும் நபிமார்களை சந்திச்சுட்டு போனாங்க. அதுக்கடுத்து இறைவனிடத்துல தொழுகையை பெற்றுக்கொண்டு வந்தார்கள். இது மிஅராஜுடைய சுருக்கமான சம்பவம். இப்ப இதுல விஷயம் என்னன்னு கேட்டா, இவங்க இந்த சகோதரர் என்ன கேள்வி கேட்கறாங்கன்னு சொன்னா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் கிட்ட இருந்து வந்து தொழுகையை பெற்றார்கள். அப்ப அல்லாஹ் கிட்ட பேசுனாங்கிறது தெளிவாக விளங்குது. அல்லாஹுவை பார்த்தார்களா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி என்ன செய்யறாங்க இவங்க கேட்கறாங்க. அல்லாஹ் பார்த்தாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. இறைவனை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்தார்களா பார்க்கலையா அப்படிங்கிறது வந்து சஹாபாக்களுக்கு மத்தியிலும் சர்ச்சையாக இருந்துச்சு, இமாம் பெருமக்களுக்கு மத்தியிலும் இது ஒரு சர்ச்சையான ஒரு விஷயமாக இருக்கு. அப்ப தெளிவான ஹதீசுகள் ஆதாரங்கள் அடிப்படையில தகவல்களின் அடிப்படையில் நம்ம சொல்றதாக இருந்தா குர்ஆன்ல முதல்ல அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அதாவது லா துத்ரிகுல் அப்சார் வஹுவ யுத்ரிகுல் அப்சார், இறைவனை எந்த பார்வையும் அடையாது, அவன் பார்ப்பான் அப்படின்னு குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அவனால் பார்க்க முடியும், அவனை எந்த பார்வைகளும் அடையாது அப்படின்னு சொல்லிட்டு. ரெண்டாவது வந்து மறுமையில அல்லாஹுவை பார்க்க முடியும் அப்படிங்கிறதுக்கு குர்ஆன் ஹதீஸ்ல தெளிவான, மௌத்தா போன பிறகு மறுமையில பார்க்க முடியுங்கிற தெளிவான ஆதாரம் இருக்கு. ஆனா இந்த உலகத்துல இருக்கும் பொழுது, உயிரோடு இருக்கும் பொழுது, அதோ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிஅராஜுக்கு போன சமயத்துல பார்க்க முடியுமா அப்படின்னு சொல்லி உள்ள கேள்விக்கு வரும்போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களிடத்துல இது சம்பந்தமா கேட்கப்படுது. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இறைவனை பார்த்தீங்களா அப்படின்னு கேட்கும்போது வந்து இறைவன் என்பவன் ஒரு ஒளியால் ஆனவன், அன்னா அராஹு, அவனை எப்படி பார்க்க முடியும் அப்படின்னு ஒரு கேள்வி என்ன செய்யறாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த கேள்விக்குண்டான ஒரு பதிலை வந்து சொல்லி காட்டுறாங்க. இந்த பதிலை வச்சு என்ன சில பேர் சொல்லுவாங்கன்னு கேட்டா, இறைவனத்தை வந்து ரசூலை பார்க்கல, அதுதான் இந்த கேள்வி இந்த பதில தெளிவா சொல்றாங்க அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுவதாக சொல்றாங்க. ஆனா சில அறிஞர் பெருமக்கள் என்ன சொல்லுவாங்கன்னு கேட்டா, இந்த ஹதீஸ்ல வந்து நான் பார்க்கலன்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவாக சொல்லல. இறைவன் ஒளியால் ஆனவன், நல்ல ஒளியால் பிரம்மாண்டமானவன், அவனை பார்க்கிறது வந்து ரொம்ப ஒரு அபூர்வமான விஷயம், எப்படி பார்க்க முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வியை தான் என்ன செய்யறாங்க வைக்கிறாங்க. ஆனா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, இது மிஷ்காத் போன்ற கிதாபுகள்ல இந்த ஹதீஸ் வருது, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய இறைவனை ரப்பஹு மர்ரத்தைனி, ரெண்டு முறை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறைவனை கண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்தி அறிவிப்புகளை வச்சு பார்க்குகிற பொழுது மிஅராஜுடைய நேரத்துல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறைவனை பார்த்திருக்க கூடும். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த செய்தியை தான் நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு விஷயம் தெளிவாக விளங்குது. இருந்தாலும் சில அறிஞர் பெருமக்கள் இறைவனை பார்க்கல அப்படிங்கிற செய்தியும் அவங்க சொல்றாங்க. நம்ம ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறைவனை பார்த்தார்கள் அப்படின்னு நம்ம அவங்களோட தெளிவான ஒரு விஷயத்தை நம்ம சொல்றோம்.
ஹைர், மிக தெளிவான விளக்கம் தந்தீர்கள். நிகழ்ச்சியினுடைய அடுத்த நேயர் என்ன கேள்வியோடு வரான்னு பார்க்கலாம். ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கம் ஹஸ்ரத், இது நாங்கள் மனோகர் நகர்லேருந்து மஸ்தான் பேசுகிறோம்.
சரி, உங்க கேள்வியை கேளுங்க, ஹஸ்ரத் இருக்காங்க விளக்கம் தருவது.
இது அஸ்ஸலாமு அலைக்கும் ஹஸ்ரத்.
வலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இப்போ நம்ம சுபு தொழு, லொஹர் தொழு தொழுவுறோம் இல்லைங்களா?
ஜி
நியத்து வச்சு தொழுவுறோம். அது தொழுவும் போது இல்லாத குழப்பம்லாம் வருது.
ம்
அந்த தொழுகை சேருமா சேராதா?
சரி சரி, நிகழ்ச்சியை தொடர்ந்து பாருங்க, இன்ஷா அல்லாஹ் அதற்கான விளக்கத்தை தருவார்கள் ஹஸ்ரத் அவர்கள்.
சரி. அதாவது இந்த சகோதரர் என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, தொழுவுறாங்க, ஒரு குறிப்பிட்ட ஒரு ரெண்டு தொழுகையை சொன்னாங்க, சுபுஹு லொஹர் நான் தொழுவுறேன், தொழுகையில வந்து உள்ளத்துல வந்து சில குழப்பங்கள் வருது, அதனால அந்த தொழுகையெல்லாம் ஏற்றுக்கொள்ளப்படுமா, ஒரு இஹ்லாஸான தன்மை வரமாடுது தொழுகையில, வேறு விதமான சிந்தனைகள் அது மாதிரிலாம் வருமே, இதனால இந்த தொழுகை அங்கீகரிக்கப்படுதா, என் தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படுமா அல்லாஹ்விடத்துல அப்படின்னு இந்த சகோதரர் வந்து கேட்குறாங்க. முதல்ல ஒரு விஷயம் விளங்கிக்கணும். அல்லாஹ் குரான்ல வந்து சொல்லி காட்டுற செய்தி என்னன்னு சொன்னா, லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உசாஹா, அல்லாஹ் வந்து சக்திக்கு மீறி யாரையும் கஷ்டப்படுத்த மாட்டான். ஒன்று ஒரு பாயிண்ட். ரெண்டாவது வந்து அன் லைசலில் இன்சானி இல்லா மாசா, ஒரு மனிதன் எதை முயற்சி செய்கிறானோ அதுக்குரிய கூலி வந்து அவனுக்கு வந்து என்ன செஞ்சிரும், கிடைச்சிரும்னு சொல்லிட்டு ரெண்டு பாயிண்ட் அல்லாஹ் சொல்றான். இப்ப நம்ம தொழுகிறோம், தொழுகிற நேரத்துல வந்து நம்முடைய தொழுகையை கெடுக்கிறதுக்காக வேண்டியே உள்ள ஷைத்தான்கள்ன்றது இருக்கு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதெல்லாம் சொல்லி காட்டியிருக்காங்க. இப்போ உதுவுடைய நேரத்துல கெடுக்கிறதுக்குன்னு ஒரு ஷைத்தான் இருக்கிறான், அவனுக்கு பேர் வலஹான் அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. அதுபோல ஹின்சப் அது மாதிரியான சில ஷைத்தான்கள்லாம் நம்முடைய உள்ளத்துல பொதுவாக ஷைத்தான்களுடைய தன்மையை வந்து உள்ளத்துல வசுவசா ஏற்படுத்துது. ஆஹ் ஷைத்தான் வந்து மனிதனுடைய ரத்த நாளங்கள்ல ஓடுறான், எஜ்ரி மினல் இன்சானி மஜ்ரதமி, ரத்த நாளங்கள்ல ஓடுறான் அப்படிங்கிற ஹதீஸ் மொழிகளை எல்லாம் நம்ம பார்க்கிறோம். அப்ப ஷைத்தானுடைய வேலை என்னன்னு கேட்டா உள்ளத்துல ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்தி கொண்டே இருக்கிறது. சில பேர் ஒழு செய்வாங்க, சரியா ஒழு செஞ்சமான்றது தெரியாது. சில பேர் தக்பீர் கட்டுவாங்க, வேறு விதமான சிந்தனை எதையாவது ஒண்ணு ஷைத்தான் வந்து போட்டுக்கிட்டே இருப்பான். அப்ப நம்ம என்ன செய்யணும்னு கேட்டா அந்த கவனங்கள் செதறாம, சிந்தனைகள் செதறாம, தொழுகையில இருக்கும்போது டக்குன்னு ஏதாவது ஒரு சிந்தனை வரும், அது வர்றது நமக்கு தெரியும். ஆனா அதனுடைய ஈடுபாட்டுல, அந்த சிந்தனையுடைய ஈடுபாட்டிலேயே ஏதோ ஒரு விஷயத்தை பத்தி யோசிப்போம். அந்த யோசிக்கிறது வந்து நமக்கு ஒரு நல்ல விஷயமா லைஃபா உள்ளத்துல தெரியும். உடனே என்ன செஞ்சிடும், அந்த விஷயத்தை யோசிக்கிறதுலே இருந்துருவோம். தக்பீர் கட்டின நம்ம அந்த விஷயத்தை யோசிச்சுட்டே இருப்போம். ஹஸ்ரத் ருக்குக்கு போகும்போது தான் அந்த சிந்தனையே நம்ம நமக்கு வரும். அப்ப வசுவசா உள்ளத்துல வர்றதுங்கிறது வந்து தப்பு இல்லை. அந்த வசுவசா வந்த உடனேயே அதை நிறுத்திட்டு நம்ம அல்லாஹ்வுக்கு முன்னாடி நிக்கிறோம். அதனால நம்ம என்ன செய்யணும்னு கேட்டா, இது மாதிரியான வசுவசாவை நம்ம உள்ளத்துல போட்டு அதை அசை போடக்கூடாதுன்னு சொல்லி அதை கட் பண்ணிட்டு மீண்டும் இறைவனிடத்தின் பக்கம் வந்து நம்ம திரும்பிட்டோம்னு சொன்னா அல்லாஹ் அதற்குரிய நல்ல கூலியை கொடுப்பான். ரெண்டாவது வந்து இவங்க ஒரு சொன்னாங்க, இந்த மாதிரி வசுவாசாக்கள் உள்ளத்துல வந்து அந்த தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படுமான்னு. அல்லாஹ் வெறும் ரொம்ப கிருபையானவன், நம்முடைய தொழுகை ஏற்றுக்கொள்வான். ஏன்னா நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டியிருக்கிறார்கள், இன்னல்லாஹ தஜாவஸ அன் உம்மத்தி மா வஸ்வஸத் பிஹி சதுருஹா. அல்லாஹ் உள்ளத்துல இந்த வசுவாசாவாக உள்ளத்துல வந்து ஒரு அலைப்பாய்தலாக நம்ம உள்ளத்துல சில விஷயங்கள் நினைப்போமே, அது மாதிரி நினைக்கிற விஷயங்களை அல்லாஹ் என்னுடைய உம்மத்தை விட்டும் அது மாதிரி நினைப்பின் மூலமாக வரக்கூடிய பாவத்தை அல்லாஹ் நீக்கிட்டான் அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லி காட்டுறாங்க. இப்ப உள்ளத்துல வந்து திடீர்னு ஒன்று ஏதாவது ஒன்று நினைக்கிறோன்னு வைங்க, ஏதாவது ஒரு தப்பு பண்ணலாமாங்கிற மாதிரி நினைக்கிறோம். அப்புறம் வந்து நமக்கு ஒரு சிந்தனை வருதா, தப்பு பண்ணக்கூடாது, நம்ம நல்லபடியா இருந்தோம் அப்படின்னு நமக்கு ஒரு சிந்தனை வருது. அப்ப இந்த உள்ளத்துல வந்து அப்படி ஒரு வசுவாசம் வந்துச்சுல, ஷைத்தான் இப்படி ஒரு தவறான சிந்தனையை போடுறான்ல, இது வந்து தவறு தான். ஆனால் இந்த தவறை அல்லாஹ் மன்னிச்சுட்டான் அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. அப்ப அந்த ஹதீஸின் அடிப்படையில வைத்தும், ரெண்டாவது ஷைத்தானுடைய கெடுக்கிறதே அவனுடைய பழக்கமாகவும் வழக்கமாகவும் இருக்கிறதுனால அதையும் மீறி ஒரு போராட்டம் நம்ம செஞ்சுதான் நம்ம என்ன செஞ்சிடறோம், தொழுகையை தொழுந்துகிட்டு இருக்கிறோம். அப்படிங்கிறதுனாலையும் அல்லாஹ் நம்முடைய தொழுகையை ஏற்றுக்கொள்வான், நமக்கு உண்டான முழு கூலியை வழங்குவான். முடிந்த அளவுக்கு அந்த வசுவாசங்களை நீக்கிறதுக்கு அது உள்ளத்துல வரும். ஆனா அதை துண்டிச்சுட்டு என்ன செஞ்சிருந்தா தொழுகையின் பக்கம் நம்முடைய சிந்தனையை போனேன் தவிர அந்த வசுவாச உள்ளத்துல ஒரு சிந்தனையை ஷைத்தான் போட்டு ஷைத்தான் உருவாக்கி அதிலே நம்ம கண்டினியூவா இருக்கிற மாதிரி இருந்துட்டுன்னு சொன்னா அதுதான் தவறு. தொழுகையினுடைய நன்மைகளை வந்து என்ன செஞ்சிடும், வீணடிச்சு போடும். தொழுகையினுடைய நன்மைகள் தொழுகை நிறைவேறிடும். லோகர் தொழுகுறீங்க, லோகர் தொழுகை கடமையா கடமை நீங்கிருச்சா, அல்லாஹ் சொன்ன கடமையை நீக்கி விட்டீங்கன்னா நீக்கி விட்டீங்க, லோகருக்கு அல்லாஹ்லாம் செய்யணுங்கிற அவசியம் இல்லை. ஆனால் லோகர் தொழுதுனால நன்மைன்னு ஒண்ணு இருக்குல்ல, சிறப்புன்னு ஒண்ணு இருக்குல்ல, அதுக்குண்டான கூலின்னு ஒண்ணு இருக்குல்ல, அது இறைவனிடத்துல பரிபூர்ணமா கிடைக்கும்னு சொன்னா அது கிடைக்காது. ஏன்னா அந்த லோகர் தொழுகை நமக்கு ஓட்ட உடசலான தொழுகை, குறையுள்ள தொழுகை, இறைவனிடத்துல முழுமையான கூலி கிடைக்காதுங்கிறது நம்ம விளங்கணும். அப்ப உள்ளத்துல வரக்கூடிய வசுவாசாவை அல்லாஹ் நீக்குவான். ஆனால் தொழுகையில் அந்த வசுவாசாவை நம்ம நீட்டிக்கிட்டு அதையே அசை போட்டுக்கிட்டு இருந்தா தொழுகையினுடைய நன்மையை பாழாக்கிறோம், தொழுகை கூடும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை.
ஹைர், மிக தெளிவான விளக்கம் தந்தீர்கள். அந்த நேயர் பயன்பெற்றிருப்பார் நம்புறேன் இன்ஷா அல்லாஹ். நிகழ்ச்சியினுடைய அடுத்த நேயர் என்ன கேள்வியோடு வரான்னு பார்க்கலாம். ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம்.
யார் எங்கிருந்துமா பேசுறீங்க?
நாங்க என்எஸ் நகர்ல இருந்து பேசுறோங்க.
உங்க பேர் சொல்லுங்கம்மா.
ஜெய்புனிஷா.
சரி, உங்க கேள்வியை கேளுங்க, அதற்கு இருக்காங்க விளக்கம் தருவது.
ம் ஹலோ.
ஆ சொல்லுங்கம்மா.
இப்ப ரசூல்மார்கள் இருக்காங்கன்னு சொல்றாங்க, சஹாபிகள் இருக்காங்கன்னு சொல்றாங்க,
சரி,
ம்
அதே போல ஷேக்மார்கள் இருக்காங்கன்னு சொல்றாங்க. அப்படின்னா அவங்க யாரு? இஸ்லாத்துல இருக்காங்களா?
சரிம்மா, நீங்க நிகழ்ச்சியை தொடர்ந்து பாருங்க, இன்ஷா அல்லாஹ் அதற்கான விளக்கத்தை தருவார்கள் அதற்கவர்கள்.
அதாவது இந்த சகோதரர் என்ன கேள்வி கேட்குறாங்கன்னு சொன்னா, இஸ்லாத்துல வந்து சில பெரியவர்களை குறிக்கிறதுக்கு நம்ம சில வார்த்தைகளை பயன்படுத்துவோம். ரசூல்மார்கள்னு. ரசூல்மார்கள்னா யாரு? அல்லாஹ் கிட்ட இருந்து வந்த இறை தூதர்கள், நபிமார்கள் நம்ம சொல்லுவோம். அதே போல சஹாபாக்கள்னு சொல்லுவோம். சஹாபாக்கள்னா யாருன்னு கேட்டால் ரசூல்லா கிட்ட தோழமை கொண்டு ரசூல்லா இருக்கும்போது பார்த்து இஸ்லாத்தை ஏற்ற நபர்களை வந்து சஹாபாக்கள்னு சொல்லுவோம். தாபியன்கள் அப்படின்னா சஹாபாக்களை பார்த்து அவங்க காலத்துல வாழ்ந்தவங்கள தாபியன்கள் இப்படி நம்ம சொல்லுவோம். இப்போ என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, வழக்கத்துல ஷெய்குமார்கள்னு சொல்றாங்களே, ஷெய்குமார்கள்னு ஒரு வார்த்தை பயன்படுத்துறாங்களே, அவங்க யாரு? ரசூல்னா என்னன்னு தெரியும், சஹாபாக்கள்னா என்னன்னு தெரியும், ஷெய்குமார்கள்னா யார்? அப்படி ஒரு வார்த்தையை நாங்கள் வந்து புதுசா இருக்கா, அது குர்ஆன் ஹதீஸ்ல இருக்கா, யார் என்னன்னு கேட்குறாங்க. ஒரு இது வந்து ஷெய்குமார்கள்ங்கிற வார்த்தை வந்து முதல்ல என்னன்னா அரபி வார்த்தை. அதுக்குண்டான முதல்ல மீனிங் என்ன? இப்போ ஒரு வார்த்தை அரபி வார்த்தை, எந்த மொழி வார்த்தையா இருந்தாலும் சரி, அதை நம்ம வழக்கத்துல பயன்படுத்தணும்னு சொன்னா அந்த வார்த்தைக்கு அகராதி ரீதியா, டிக்ஷனரி ரீதியா ஒரு மீனிங் இருக்கும். நம்ம புழக்கத்துல பயன்படுத்துறதுக்கு வந்து ஒரு அதுக்கு ஒரு கருத்து நம்ம என்ன செஞ்சிருப்போம், வச்சிருப்போம். இப்ப இந்த ஷெய்குங்கிற வார்த்தை வந்து ஒரு அரபி வார்த்தை. இதுக்கு டிக்ஷனரி மீனிங் நேரடியாக நம்ம இதுக்கு என்ன மீனிங் அப்படின்னு சொல்றதா இருந்தா, அஷேக் அப்படிங்கிற அரபி வார்த்தைக்கு ரொம்ப வயசானவர் அப்படின்னு அர்த்தம். ஷேக்னா யாரு? நல்ல கொஞ்சம் வயது முதிர்ந்தவருக்கு வந்து ஷேக்குங்கிற வார்த்தையை பயன்படுத்துவாங்க. இந்த ஷேக்குங்கிற வார்த்தையை வந்து புழக்கத்துல எதுக்கு பயன்படுத்துவாங்கன்னு சொன்னா, அரபியில அரபி பேசுறவங்க கிட்ட வந்து ஷேக்குங்கிற வார்த்தை அதிகமா ஆஹ் புழக்கத்துல நம்ம யூசேஜில் எதுக்கு இதை பயன்படுத்துறாங்க அப்படின்னு சொன்னா, ஒரு வயசானவங்களுக்கும் இது பயன்படுத்தலாம் ஷேக்குங்கிற வார்த்தையை. அதே போல ஷேக்குங்கிற வார்த்தையை வந்து ஒரு விஷயத்துல தேர்ச்சி பெற்றவங்க இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கும் இதை பயன்படுத்தலாம். இதை ஷேகுல் ஹதீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒருத்தர் ஹதீஸ் கலையில வந்து தேர்ச்சி பெற்று இருக்கிறாருன்னு வைங்க, நல்ல ஹதீஸ் எல்லாம் நல்லா தெரியுது, இந்த ஹதீஸ் எடுத்து எடுத்து போட்டாலும் உடனே அதுக்கான விளக்கம் தெளிவெல்லாம் சொல்லிடுவாருன்னா ஷேகுல் ஹதீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு ஒருத்தர் மார்க்க சட்டத்துல நல்லா தேர்ச்சி பெற்றவராக இருக்கிறார், அவருக்கு வயசு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ஒரு இருபது வயசு தான் வச்சுக்கோங்களேன். இருபது வயசை வந்து கிழவன் சொல்ல மாட்டோம், வயசானவர் சொல்ல மாட்டோம். ஆனா இருபது வயசுலேயே வந்து மார்க்க சட்டங்களை கரைச்சு குடிச்சு அதுக்குண்டான ஆதாரங்களை விளங்கி வச்சிருக்கிறாருன்னு சொன்னா அவர் ஷேகுல் ஃபிக்குன்னு சொல்லலாம். அவர் வயசு சின்ன வயசு தான், ஆனால் அவர் ஒரு துறையில தேர்ச்சி பெற்று இருக்கிறதுனால, நம்ம டாக்டரேட் பிஹெச்டின்னு சொல்லுவோம்ல, அது மாதிரி தேர்ச்சி பெற்று இருக்கிறதுனால அந்த ஷேகுங்கிற வார்த்தையை வந்து பயன்படுத்துவாங்க. அது மாதிரி ஒவ்வொரு துறையிலும் தேர்ச்சி பெற்று இருக்கக்கூடியவர்களுக்கு ஷேகுங்கிற வார்த்தையை பயன்படுத்துற மாதிரி ஆன்மீக துறை இருக்கா இல்லையா, ஆன்மீகங்கிறது உள்ளத்தை பரிசுத்தப்படுத்தக்கூடிய ஆன்மீகம். இந்த ஆன்மீக துறையில வந்து தேர்ச்சி பெற்றவர்களை வந்து ஷெய்கு தசவுஃப், ஷெய்கு தஸ்கியத், ஷெய்கு தஸ்ஃபியத் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது உள்ளத்தை பரிசுத்தப்படுத்தக்கூடிய அந்த தன்மை வழியை நன்கு அறிந்தவர் அப்படிங்கிறதுக்கு அதை பயன்படுத்துவாங்க. இப்ப ஹதீஸ் கலைகள்ல வந்து நிறைய ஹதீஸ் கலை, ஒருத்தர் இதுக்கு முன்னாடி உள்ள காலத்தெல்லாம் வந்து குறிப்பிட்டு ஒரு ஆள்கிட்ட ஹதீஸை முழுக்க ஓதுவாங்க, அது தெரிஞ்சவங்க நிறைய பேர் இருப்பாங்க. ஆனா இப்போ உள்ள காலங்கள்ல வந்து என்ன சொன்னா என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டா, இந்த ஹதீஸ் கலையில தேர்ச்சி பெற்றவங்க குறைஞ்சு போயிட்டாங்க. அப்ப இந்த ஷேகுங்கிற வார்த்தை வந்து என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டா முழுக்க முழுக்க இந்த ஆன்மீகத்துல தேர்ச்சி, ஏன்னா அவங்க தான் வழியா அப்படி வந்துகிட்டு இருக்காங்க. ஆன்மீகத்துல தேர்ச்சி பெற்றவங்கன்னு ஒரு கூட்டம் வந்துகிட்டே இருக்கிறாங்க. இந்த ஆன்மீகத்துல தேர்ச்சி பெற்றவர்களை மட்டும்தான் இப்ப என்ன செய்யறாங்க, அந்த ஷேகு தஸ்கியத்து, ஷேகு தசவுஃப் அப்படின்ற வார்த்தையை, அரபி வார்த்தையை தஸ்கிய, ஷேகு தஸ்கியத்துனா உள்ளத்தை பரிசுத்தப்படுத்தக்கூடிய கலையை நன்கு அறிந்தவர் அப்ப அப்படிங்கிற வார்த்தையை என்ன செஞ்சாங்கன்னு கேட்டா இந்த ஷேகுங்கிற ஒரே வார்த்தையோட என்ன செஞ்சுக்கிட்டாங்க, நிறுத்திக்கிட்டாங்க. இது வந்து பழக்கத்துல உள்ளது. இப்ப மதீனா மதீனான்னு, மதீனான்னு என்ன அர்த்தம்? மதீனா அந்த ஊரு பேர் எஸ்ருபுன்னு அர்த்தம். மதி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஊருக்கு போன உடனே மதீனத்து நபி அப்படின்னு அந்த ஊருக்கு பேர் வச்சாங்க, நபியினுடைய பட்டணம். பின்னாடி என்னாச்சு, இந்த நபியை போக்கி போட்டு நபியை சொல்லாம மதீனா மதீனான்னு சொல்லி நிறுத்தி விட்டாங்க. அந்த ஊர் பேர் என்னது, எஸ்ருபு தான். இப்ப மதீனா ஃபேமஸ் ஆச்சு. அது மாதிரி இந்த கலையில் தேர்ச்சி பெற்ற ஷேகு அப்படின்னு சொன்னதை வந்து பின்னாடி என்ன செஞ்சாங்க, அப்படியே வழக்கம் போல வழக்கம் போல என்ன ஆயிடுவாங்கன்னு கேட்டா ஷேகுங்கிற வார்த்தையோட என்ன செஞ்சுட்டாங்க, நிறுத்திட்டாங்க. சரி, இவர்கள் யாரு? இதுதான் ஷேகுங்கிற அந்த வார்த்தையினுடைய விளக்கம். இப்ப இவர்கள் யாரு, இவர்களுக்கு மார்க்கத்துல அனுமதி இருக்கா, என்ன விஷயம் அப்படின்னு கேட்டா, அப்ப உள்ளத்தை பரிசுத்தப்படுத்தக்கூடிய கலையை அறிந்தவர். ஒவ்வொரு மனுஷனும் வந்து உள்ளத்தை பரிசுத்தப்படுத்தணும். ஏன்னா குர்ஆன்ல அல்லாஹ் வந்து சொல்றான், வக்கது ஹாப மன் தஸ்ஸாஹா, இந்த உள்ளத்தை எவன் பாழ்படுத்திதானோ அவன் நஷ்டவாளி. கத் அஃப்லஹ மன் ஜக்காஹா, அதுக்கு முன்னாடி அல்லாஹ் சொல்றான், இந்த உள்ளத்தை எவன் பரிசுத்தப்படுத்தினானோ அவன் வெற்றியாளன்னு குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான். சரி, இப்ப நமக்கு குர்ஆன் ஹதீஸ்ல உள்ளத்தை பரிசுத்தப்படுத்தணும், எது எதை செஞ்சா நல்ல வழி, எது எது செஞ்சா வந்து கெட்டது தெளிவா இருக்கு. குர்ஆன்ல இருக்கு, ஹதீஸ்ல இருக்கு. இது ரெண்டுத்துல எது நல்லது எது கெட்டதுன்னு இருக்கும்போது நம்ம ஒரு மூணாவது ஒரு நபரை தேடி போக வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? ஷேகுன்னு போனா அவங்க கிட்ட போனா அவங்க என்ன பண்ணுவாங்க, உள்ளத்தை பரிசுத்தப்படுத்தக்கூடிய வழியை சொல்லுவாங்க. அதுதானுங்க குர்ஆன்ல இருக்கு, அதுதானே ஹதீஸ்ல இருக்கு. இவர்களை தேடி போக வேண்டிய கட்டாயம் என்ன இருக்கு அப்படின்னு ஒரு கேள்வி இங்க வந்து என்ன செய்யும், வரும். ஷேகுன்னா அதான் உள்ளத்தை பரிசுத்தப்படுத்தக்கூடிய கலையை அறிந்தவர், இவர்களை போய் தேடி போக வேண்டிய அவசியம் என்ன இருக்கு அப்படின்னு ஒரு கேள்வி வருது. இது ஒரு சிம்பிளான ஒரு உதாரணத்தை வச்சு நீங்க விளங்கிக்கலாம். என்னன்னு கேட்டா, இப்ப டுவெல்த் எக்ஸாம்ல ஒரு ஸ்டூடெண்ட் இருக்காருன்னு வைங்க, அவருக்கு தெரியுமா இல்லையா, டுவெல்த்ல நல்ல மார்க் எடுக்கணும், பாஸ் ஆகணும் தெரியும். இதை படிச்சா நல்லா படிச்சா பாஸ் ஆயிடுவோம்னு தெரியும், நல்ல மார்க் எடுத்தா நல்ல வேலைக்கு போவோம், நல்ல கோர்ஸ் கிடைக்கும், நல்ல காலேஜ் கிடைக்கும், இதெல்லாம் தெரியும். தெரியுது, எது நல்லதுன்னு தெரியுது. ஆனா எப்படி படிக்கணுங்கிற மெத்தடு தெரியுதா? ஒரு டியூஷன் மாஸ்டர் நாடி போறாரு, இல்ல எது ப்ளூ பிரிண்ட்னு அதை நாடி போறாரு, எந்தெந்த சாப்டர்ல படிச்சா எந்தெந்த கொஸ்டின் படிச்சா நல்ல மார்க் வரும்னு தெரியும், அது வந்து அவரை தெரிஞ்சுக்கிறதுக்காக வேற ஒருத்தர் நாடி போறாரு. எது நல்ல வழின்னு தெரியுது, எதை செஞ்சா நம்ம நல்ல லைஃப்ல செட்டில் ஆகலாம்னு தெரியுது. ஆனா அதுக்குள்ளேயான முறையான வழிகாட்டுதல் இருந்தால்தான் அவர் அந்த சப்ஜெக்டை பாஸ் பண்ணி நல்ல மார்க் எடுக்க முடியும். அது மாதிரி தான் உள்ளத்தை பரிசுத்தப்படுத்தணும்னு தெரியும், கோபத்தை அடக்கணும்னு தெரியும், பொறுமையா இருக்கணும்னு தெரியும், நம்ம நல்லவர்களா வாழணும்னு தெரியும் தெரியும் இதெல்லாம் நல்ல விஷயங்கள் தெரியும். இதை எப்படி செயல்படுத்தணுங்கிற வழிமுறைகள் நமக்கு தெரியாததுனால இது மாதிரியான இந்த விஷயத்துல தேர்ச்சி பெற்றவர்கள் உள்ளத்தை எப்படி பரிசுத்தப்படுத்தலுங்கிற விஷயத்தை தேர்ச்சி பெற்றவர்கள் இந்த வழியை கண்டறிந்திருப்பார்கள். அவர்களுக்கு தெரியும். அவர்கள் பெரும்பாலும் வயது முதிர்ந்தவர்களாக இருந்து மக்களுக்கு இது மாதிரி நல்ல விஷயங்களை எடுத்து சொல்லி உங்க உள்ளத்தை இப்படி பக்குவப்படுத்துங்க அப்படின்னு அவங்க சொல்லி காட்டுவாங்க. இது நபிமார்கள் செய்த வேலை. குரான்ல நபிமார்கள் நான்கு வேலை செஞ்சதாக அல்லாஹ் சொல்லி காட்டுறான். ஒண்ணு என்னன்னு கேட்டா அவங்க வந்து குரானை ஓதி காட்டுவாங்க. அதே போல வந்து அவர்கள் வந்து வேதத்தை மக்களுக்கு கத்துக் கொடுப்பார்கள். ஹிக்மத் என்ற ஞானத்தை சொல்லிக் கொடுப்பார்கள். அதே போல வந்து ஒய்ஸக்கீஹும் நல்லா குரான்ல சொல்றான், மக்களை பரிசுத்தப்படுத்துவார்கள். பரிசுத்தப்படுத்துவாங்க என்னது? நல்ல உள்ளத்தை பரிசுத்தப்படுத்துவதற்குண்டான வழிகளை நபிமார்கள் காட்டுவார்கள் அப்படின்னு சொல்றான். இப்ப நபிமார்கள் இல்ல, நபிமார்களுடைய பணியை அவர்களுக்கு அடுத்து வந்த உலமாக்கள் செய்கிறார்கள். இப்படி உள்ளத்தை பரிசுத்தப்படுத்தக்கூடிய கலையை அறிந்து அது மக்களுக்கு மத்தியில அதை செயலாற்றி கொண்டிருக்கக்கூடிய நபிமார்களுடைய பணியை செய்து கொண்டிருக்கக்கூடிய உலமாக்களுக்கு ஷெய்குமார்கள் அப்படின்னு சொல்லி அவர்களுக்கு பெயர் சொல்லப்படும். இதுதான் ஷெய்குமார்களுடைய விளக்கம். அது ஒரு வார்த்தை சிக்கல். ஷெய்குமார்னா வார்த்தை, அரபி வார்த்தை, அது என்ன விளக்கம் தெரியாதனால மக்கள் குழம்பி போறாங்க. இதுதான் அதனுடைய உண்மையான பொருளும் விளக்கமுங்கிறத நம்ம விளங்கிக்கிறணும். இது மார்க்கத்துக்கு அப்பாற்பட்டது இல்லை.
ஹைர் ஹஸரத், மிக தெளிவான விளக்கம் தந்தீர்கள். நிகழ்ச்சியினுடைய நிறைவு கட்டத்துக்கு வந்துட்டோம். அன்பார்ந்த நேயர்களே, பல சிறப்பான கேள்விகளை முன்வைத்தீர்கள். ஹஸரத் அவர்களும் தெளிவான அழகிய விளக்கங்களை தந்தார்கள். இந்த நேரத்தில் நம்முடைய மனமார்ந்த நன்றிகளை அவர்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர் ஹஸரத். எவற்றை எல்லாம் கேட்டோமோ அவற்றின்படி அமல் செய்ய வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. இன்ஷா அல்லாஹ் மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.